வணக்கங்க. இப்போ ஒரு சந்தைக்கு தான் போக போகிறோங்க. அது எந்த சந்தைன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு தான் நம்ம போக போகிறோங்க. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை விடியற்காலையிலே நேரத்தில் இது பண்ணிடுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு ஆட்டுக்கு நம்ம ஃபேமஸான சந்தைங்க. வாங்க நேரில் போய் பார்க்கலாம். நீங்கள் சந்தைக்கு வர்றாப்புல இருந்தால் நீங்கள் திருப்பூர்லேருந்து கோபி போகிற வழியில் குன்னத்தூர் அமைஞ்சிருக்குதுங்க. இது நீங்கள் பஸ்ஸில் வர்றாப்புல இருந்தால் திருப்பூர்லேருந்து நீங்கள் குன்னத்தூருக்கு போகிறதுக்கு வந்து பத்தாம் நம்பர் பஸ்ஸுங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு வண்டி குன்னத்தூருக்கு இருக்குதுங்க. நீங்கள் பஸ்ஸில் வர்றாப்புல தான் வந்துடலாம். பெரு நீங்கள் ஹைவேல பார்த்தீங்கன்னா நீங்கள் சேலத்துலேருந்து இல்லை ஈரோட்டிலேருந்து இல்லை கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்டராக இருக்குது. ஹைவே மேலேயும் சென்டரில் பெருமளூர் இருக்குதுங்க. பெருமளூரில் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து பத்தாம் நம்பர் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா குன்னத்தூரே வந்துடலாம். வாங்க இப்போ நம்ம சந்தைக்கு போகலாம். அண்ணா விலை எவ்வளோ சொல்லுதுங்கண்ணா?
இருபத்தொம்பது ரூபா சொல்லுதுண்ணா.
இது ஆட்டு பேருங்கண்ணா?
சோஜட்டுங்க,
சரி சரி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வெள்ளை ஓயில்.
வெள்ளகோயிலேருந்து வரீங்க. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா? என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா? எவ்வளோங்கண்ணா? ஒரு குட்டி ஒன்று பதிமூணு ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை சொல்லுதுங்கண்ணா?
இருபது ரூபா சொல்லுது.
இருபது ரூபா சொல்லுதுங்க. எத்தனை கிலோ வருங்க?
இருபத்தஞ்சு கிலோ.
இருபத்தஞ்சி கிலோ. அண்ணா அண்ணா வணக்கம். உங்கள் பேர்?
அண்ணா வணக்கங்க. என் பேர் கதிர்வேலுங்க.
ஆடு என்ன இது நீங்கள் கையில் வச்சுக்கிறது என்ன ரேட்டுங்க?
கையில் வச்சிருக்கிறது வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரிங்க. எட்டு ரூபா சொல்லிட்டு இருக்குது.
ஆமாங்க. இல்லை ஒம்பது ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. குட்டிங்க
ஒம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஒம்பது ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க, அவங்க எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி சரி சரி
அப்புறம் இது வந்துங்க பிறவிங்க.
சரிங்க.
தள்ளி கொடுத்த முடியுது பாரு.
எவ்வளோங்கண்ணா குட்டி?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்ந்து
ரெண்டும் சேர்ந்துங்க
இருபத்தி மூணு ரூபா சொல்கிறீங்க.
இருபத்தி மூணு ரூபா, பதினெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து கொண்டு வரீங்கண்ணா?
நான் மொடக்குறிச்சிங்க, ஈரோடு மொடக்குறிச்சி.
ஈரோடு மரக்குறிச்சி. அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்க?
பேர் முத்துமாலைங்க.
ஆடு என்ன விலை சொல்லிகிட்டு இருக்குதுங்க?
ஆடு ரெண்டும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்குதுங்க.
இந்த ரெண்டையும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர் சூலூர் சட்டம் சூலூர்லேருந்துங்க, பல்லவாளையத்துலேருந்து வந்துருக்குறேங்க.
சரிங்க. சரி சரி. ஆடு நீங்கள் வளர்த்துனதா இல்லை நீங்கள்?
வளர்த்துனதுங்க.
ஓ சரி சரி சரி. அண்ணா வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கங்கண்ணா. வணக்கம். சம்பத்குமாருங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
இங்கே திருப்பூருங்க.
ஓ திருப்பூர் தானுங்க.
கடை வச்சுருக்கிறேங்க.
சரி சரி சரி. நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கிற விலை என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
விலை இருபத்தையாயிரம் சொல்லுதுங்க ரெண்டு.
இப்போ ரெண்டு குட்டியும் சேர்ந்து இருபத்தஞ்சி ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ரெண்டும் சேர்ந்து எத்தனை கிலோ வருங்க?
ரெண்டும் சேர்ந்து இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ வரும்.
ஓ ரெண்டும் சேர்ந்து இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ஏ சொல்லு, எல்லாம் ஊர்காட்டில் வாங்கின ஆடு தானே சொல்லு.
பதிமூணு ரூபா சொல்லுங்க.
பதிமூணு ரூபா சொல்லுதுங்களா?
நான் பதிமூணு ரூபா சொல்லுங்க.
ரெண்டு குட்டி ரெண்டையும் சேர்ந்து
ரெண்டு வளர்ப்பு குட்டிங்க, பதிமூணு ரூபா சொல்லுங்க.
மூட்டு குட்டிங்களா இது கிடாய்ங்க?
ரெண்டு கெடா குட்டி.
ஓ ரெண்டும் கிடாய் குட்டி.
எட்டு ஐநூறு. குட்டி வேறுடா.
அண்ணா வணக்கம், எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? எடப்பாடி. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்குதுங்க செம்பிளி? ஒரு ஒரு குட்டி எட்டு ரூபாய்ங்களா? இந்த கருப்பு குட்டி என்ன ரேட்டு சொல்லுதுங்க?
பாஞ்சாயிரம் ரூபா சொல்லுதுங்க.
பாஞ்சு ரூபா சொல்லுதுங்க. எத்தனை கிலோ வருங்க?
ஒரு பதினேழு கிலோ வருங்க.
ஒரு பதினேழு கிலோ வரும். என்ன விலைங்கண்ணா குட்டி? நான் நாட்டு குட்டிங்களா இல்லை இதுங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்களா? நான் கையில் வச்சுட்டு இருக்கிறது என்ன ரேட்டு சொல்கிறீங்க? மூணு ரூபா சொல்லிட்டு இருக்குதுங்க. இது பேருங்க என்ன ரகங்க இது?
என்ன விலை சொல்லுதுங்க? என்ன விலை சொல்லிட்டீங்க?
அஞ்சு ரூபாண்ணே.
அஞ்சு ரூபா சொல்லுது. இது என்ன ரகங்க?
எங்க இருக்கு? எங்க இருப்பு?
செங்கர். அண்ணா என்ன விலை சொல்லுதுங்கண்ணா? நாலு ரூபா சொல்லுதுங்க. இது என்ன ரகங்கண்ணா? கீரிங்க. அண்ணா என்ன விலை சொல்லுதுங்கண்ணா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? மூணு ரூபாய்ங்க.
ஏன் தம்பி என்ன குட்டி வேணும்? கிடாயிரு பெற வேணும் பாரு.
குட்டியில் என்ன ரேட் சொல்லுதுங்கண்ணா?
ஆனால் குட்டியெல்லாம் விலை கம்மி தாங்க இந்த வாரமெல்லாம் பாருங்க.
சரி சரி.
ஆமாங்க, குட்டியெல்லாம் ரெண்டு ரூபாயா தான் வருதுங்க. எல்லாம் மேய குடிக்கிற குட்டி தாங்க பாருங்க.
எல்லாம் ரெண்டு ரூபா தான்.
எல்லாமே ரெண்டு ரூபாய்ங்க. எல்லாம் நாட்டுக்குட்டிங்க இது.
நாட்டுக்குட்டி தாங்க. இது ரெண்டு கொடியேற்றாங்க வருங்க.
ஓ, இந்த ரெண்டு கொடி ஆடுங்க.
ஆமாங்க,
இது என்ன ரெண்டு? எல்லாமே ரெண்டு ரூபா தானுங்களா?
எல்லாம் ரெண்டு ரூபா தாங்க. ஆமாங்க, இந்த வாரம் எல்லாம் விலை கம்மி தான்.
சரி சரி
அதெல்லாம் ஒரு ரெண்டரையா சொல்லுவாங்க. பத்து ரூபா கம்மியாக வந்தால் கொடுத்துருவோங்க.
சரி சரி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து கொண்டு வர்றீங்க?
நான் துடியலூர்லேருந்து கொண்டு வரேண்ணா.
துடையில் வர்றீங்க. கடையில் வந்த இடையிலும் உங்கள் குட்டி எல்லா சந்தைக்குமே போகிறீங்க எப்படிங்க?
எல்லா சந்தைக்கும் போகிறேங்க. இடையில வந்தால் வாங்கிக்கலாங்க.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள்.
Nine six double zero eight two zero three nine one.
சரி.
Manoharan Manoharan பேர்.
உங்கள் பேருங்க?
அது வந்து அது என்னன்னா ஒண்ணுங்க இங்க பாருங்க, கையில பிடிச்சி பாருங்க எப்படி இருக்கு.
பெருவத்தா பருவத்தா.
ஜமுனாபாரி குட்டி இருக்கு, பழச்சேரி இருக்கு. இது ஜமுனாபாரி குட்டி. விலை கம்மியெல்லாம் இந்த குட்டி கிடைக்காது. நான் நாட்டு குட்டி தான் கிடைக்கும். தவிர அங்கே இந்த நாட்டு குட்டி தான் விலை கம்மி. என்ன சேனல்ண்ணே? அது மூணு இந்த நாட்டுக்குட்டி அது கொடியாட்டு குட்டி. அதை விட கூட பெருசு இது. ஆனால் ரேட்டு கம்மி.
எவ்வளோங்க ஐயா குட்டி?
ரெண்டே கால் ரூபாய்.
இது ரெண்டே காலுங்களா? நீங்கள் கையில் வச்சுக்கிறது
நான் ஜோடி மூணைகள்ண்ணா.
இது என்ன ரகங்க இது?
நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டிங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
எதுங்க?
கிடாய் ஒன்று பொட்டைக்குட்டி ஒன்று.
ஓ சரி சரி. கடை என்ன ரேட் சொல்லுதுங்கண்ணா? கடைங்களா மூட்டு குட்டிங்களா?
ஒம்பது ரூபா சொல்லுதுங்க கெடா குட்டி.
கடை குட்டி எத்தனை கிலோ வருங்க?
வருங்க ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ வருங்க.
சரி சரி சரி. அண்ணா வாங்கினதுங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்கிச்சுங்க? குட்டியோடைங்களா? குட்டியோட ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறார். ரெண்டு மூட்டு குட்டிங்களா கடை குட்டிங்களா? ஓ, கடாய் ஒன்று மூடு ஒன்று.
அண்ணா என்ன ரேட்டு சொல்லுதுங்க? பதிமூணு.
மட்டன் நீங்க கொண்டு வாங்க.
என்ன கொஞ்சம் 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 தள்ளி விடு.
ஓரமாண்ணா ஓரமாண்ணா
மோசமாண்டா.
மட்டன் நீங்க கொண்டு வாங்க, வெளி முன்னாடி வாங்க. மட்டன் முன்னாடி முன்னாடி டேபிள் கொடுங்க.
இருங்க இருங்க வரேங்க.
போட்டோ எடுக்கிறாரு கொஞ்சம் நேரம்.
அண்ணா என்ன விலை சொல்லுதுங்கண்ணா?
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுங்கண்ணா.
இருபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்குதுங்க. எத்தனை கிலோ வருங்க? முப்பது கிலோ வரும். இது என்ன ஆடு வந்து நாட்டு ரகங்களா இல்லை என்ன நாட்டு ரகங்க? அண்ணா உங்கள் பேர்?
எம்ஜிஆர் கேஆர்ஜி அம்பியூர் பக்கத்தில் மூணாம்பள்ளி ஏழு சந்தைக்கு புறாக்குறோம்.
சரி சரி சரி.
ஆட்டாயிரம் மாட்டாயிரம் கோழியாயிரம் பொன் புறாக்குறோம்.
ஓ, நீங்கள் வந்தால் இங்கே வாங்கி கொடுத்துருவீங்க.
எத்தனை பேர் வந்தால் அனுசரித்து வாங்கி கொடுப்போங்க.
சரி சரி. இப்போ இன்றைக்கெல்லாம் நிலவரம் எப்படி இருக்குதுங்க?
மூணு பேர் நல்லா இருக்கும். என்ன சார் இன்னைக்கு இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் சூடாக தான் இருக்குதுங்க சார்.
இன்றைக்கி நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குது? சரிங்க சரிங்க
போன வாரம் சரியில்லை, இந்த வாரம் நல்லா நல்லா கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்குதுங்க, பரவாயில்ல.
சரி சரி.
நல்லா காட்டுக்காரன் விவசாயிலாம் கொண்டு வந்துருக்குறாங்க. ஓகே சார்.
நீங்கள் கையில் வச்சுக்கிறது என்ன ரேட்டுங்க?
சார் இது அறுபத்தி ரெண்டுக்கு முடிச்சு கொடுத்துக்குறோங்க. அறுபத் எழுபத்தேழு சொன்னாங்க, அறுபத்தி ரெண்டுக்கு முடிச்சு கொடுத்துங்க. நம்ம வேண்டிப்பட்டவருங்க.
சரி சரி.
ஆமாம்.
கம்பு கிலோ என்ன ரேட்டுங்கண்ணா? முப்பது ரூபாய்ங்க. அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துட்டுருக்கிறீங்க? சரி சரி. நீங்கள் அப்படியே நிலவரம் சொல்லுங்கள். அப்படியே அப்படியே ஒன்று சொல்லுங்கள். இது பச்சை பயிருங்களா? எவ்வளோங்கண்ணா கிலோ? சரிங்க. அடுத்தது இது கிலோ நூற்றம்பது.
ஆமாங்க.
இதுங்க?
கருப்பு உளுந்து வந்து வாங்கிட்டு நூற்றி முப்பதுங்க.
சரிங்க.
வெள்ளை உளுந்து நூற்றி நாற்பதுங்க.
வெள்ளை வந்து நூற்றி நாற்பது.
ஆமாங்க.
அடுத்ததுங்க?
அடுத்தது சுண்டல் நூறுரூவாய்ங்க.
சரிங்க.
அவரைப்பருப்பு நூற்றம்பதுங்க.
ம் ம்
கடலப்பருப்பு நூறுரூவா, வடைப்பருப்பு எண்பது ரூபாய்ங்க.
சரி சரி சரி. நீங்கள் குன்னத்தூர் சந்தை மட்டும் தானே, வேறு சந்தைக்கு கொண்டு போகிறீங்க?
மலைப்பாளையங்க, மொடச்சூர்.
சரி சரி சரி.
இருக்கும். செய்கூலி சேதாரம் இல்லாமல் இருக்கும்னா இந்த பக்கம், செய்கூலி சேதாரத்தோட வேணும்னா அந்த பக்கம் சொல்லியே கொடுக்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சிமெண்ட் என்ன ரேட்டுக்கு போகுதுங்கண்ணா?
அண்ணா எழுநூறுவா, அறுநூத்தம்பது ரூபா, ஐநூறுரூவாய்ங்கண்ணா.
சரி சரிங்க. இது நாட்டு வெங்காயங்களா இதுங்களா ஹைப்ரிட்டுங்களா?
எதுங்க அண்ணா?
இதுங்க
நாடெல்லாம் இல்லைங்க, பூரா ஹைப்ரிட்டுங்க.
ஹைப்ரிட் தாங்க.
சரி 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 சரிங்க
கொஞ்சம் மீடியமாக இருந்தால் நாடுப்பாங்க. எல்லாம் நாட்டு வெங்காயமெல்லாம் கிடையாதுங்க, பூரா ஹைப்ரிட்டு தான். வெங்காயம் இது பெருவட்டு ஆறு வாசி இருக்குது, நல்லா இருக்குது.
சரிங்க.
இருபத்தேழு கிலோ இருபத்தெட்டு கிலோ எடைங்க சிமெண்டியோட
ஒரு சிமெண்ட் எடை.
ஒரு சிம்டி எவ்வளோ வரும்?
எடை. இது
சரி சரி
இருபத்தாறு இருபத்தி ஏழு கிலோ வருங்க.
சரி சரி சரி.
காய் நல்லாயிருக்கும், ஆனால் அதே மாதிரியே இருக்கும்.
நீங்கள் அனைத்து சந்தைக்கும் கொண்டு போகிறீங்களா?
எல்லா சந்தையும் போகணுங்கண்ணா.
எல்லா சந்தையும், ஊத்துக்குளி சந்தை.
சரி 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 சரி.
டெய்லி ஒரு சந்தைங்க. இன்னைக்கு முடிஞ்சால் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு.
ஓ சரி
புதன்கிழமை அப்புறம் ஊத்துக்குளி இருக்குது, கவுந்தப்பாடி இருக்குது, வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை சூலூர், சனிக்கிழமை அன்னைக்கு அன்னூர், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்பியூர்.
சரி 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 சரி. ஓ சரி சரி.
நாலு ரவுண்ட் ஃபுல்லாயிருங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
உங்கள் பேருங்கண்ணா?
பாலு, பொள்ளாச்சி பாலுல எல்லாத்துக்கும் தெரியும்.
உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள்.
Double nine seven six zero triple seven double six.
Okay. அண்ணன் சந்தையில் எந்த சந்தையில் வேணாலும் பார்க்கலாங்க.
எந்த சந்தையிலையும் பார்க்கலாங்க, எந்த நேரம் கூப்பிடலாங்க.
நல்லா பெ வெங்காயமெல்லாம் பெருவட்டாக தான் இருக்குது எல்லாமே.
இல்லை இல்லை, எந்த சைஸுக்கு எந்த விலைக்கு வெங்காயம் எந்த நேரத்துக்கு கூப்பிடலாம் கிடைக்குங்க.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தது ஐநூறுரூவா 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 ஐநூறுரூவா.
சிம்டி ஐநூறுங்க.
ஆ சிம்டி ஐநூற்றம்பது ரூபாண்ணா. ஐநூற்றம்பது ரூபா கொடுத்தது ஐநூறுரூவாண்ணா.
சரி சரி.
ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஐநூறுரூவா. வாண்ணா வாங்க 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 பாருங்க. ஐநூற்றம்பது ரூபாய் கொடுத்தது ஐநூறுரூவா. போடு நான் நாளைக்கு தீவனம் வரலாம் காசு போடு. ஐநூற்றம்பது ரூபாய் கொடுத்தது ஐநூறுரூவா ஐநூறுரூவா. நாலாயிரம் ரூபாய் தான் இருக்குது. இப்போ நாலாயிரம் ரூபாய் இருக்குது. ஐநூற்றம்பது ரூபாய் கொடுத்தது ஐநூறுரூவா. இருபத்தி ஏழு கிலோ கிலோ இருபது ரூபா கிலோ இருபது ரூபா. ஒன்றா ரெண்டாண்ணா. இப்படி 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 வாங்க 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 வாங்க. எல்லாம் ஒன்று தானே முடிஞ்சது. ஆறு இப்படி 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 சாக்கைங்க வண்டிங்களா? இப்படி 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 போட வாங்க வாங்க வாங்க. ஐநூற்றம்பது ரூபாய் கொடுத்தது ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஐநூறுரூவா. தம்பி உனக்கு ஒன்றா ரெண்டா போட. ஐநூற்றம்பது ரூபாய் கொடுத்தது எத்தனை பைய? இப்படி இப்படி இப்படி.
எவ்வளோங்கண்ணா?
நூறுரூவாய்ங்க.
ஒரு இது நூறுரூவா. எந்த ஊர்லேருந்து கொண்டு வரீங்க?
இதே ஊர் தானுங்க, குன்னத்தூர் தானே.
குன்னத்தூரில் தானுங்க. வார வாரம் சந்தைக்கு மட்டும் தான். எல்லா சந்தைக்கும் போகிறீங்களா? இங்கேயும் மட்டும் தானே?
தரங்கம்பாடி போவோம், பெருந்துறை போவோம்.
ஒரு இது நூறுரூவா.
ஆமாங்கண்ணா.
எடுத்து காட்டுங்க அப்படி ஒன்று. நீங்கள் கையில் வச்சுக்கிற கூட ஐநூறுங்களா? ஓ, ஜோடி எவ்வளோங்க?
ஆறுநூறுவாய்ங்க.
ஆறுநூறுவாய்ங்க. நல்லா வலிச்சுட்டு அப்படி வச்சு இதை வச்சுக்கிறீங்க, மொழி வச்சுக்கிறீங்க. உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் அருக்காணிங்க.
அருக்காணி அக்கா கடைக்கு வந்தீங்கன்னா குன்னத்தூர்லேயே வாங்கிக்கலாம். அடுத்தது அப்படியே ரேட்டு சொல்லுங்கக்கா.
இது நானூற்றம்பதுங்கண்ணா.
எவ்வளோங்கக்கா?
நானூற்றம்பது.
இது வந்து நான் கையில் வச்சுக்கிறேன் நானூற்றம்பது ரூபா.
இது ஆறுநூறுவாய்ங்க.
ஆறுநூறுங்க அக்கா. அக்கா இப்போ உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
காமாட்சி.
காமாட்சிங்க. அப்படி பாய் ரேட்டில் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜோடி ஐநூறு.
ஜோடி ஐநூறுரூவாய்ங்க. கோரப்பாய்ங்களா இது என்னங்க?
கோடை பாய்ங்க, ரெட்டை கோடை பத்தமடை பாயோட சேர்ந்து.
ஓ சரி சரிங்க சரி சரி. அப்படியே ஒவ்வொன்றும் அப்படியே ரேட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
இது ஆறுநூறு.
ஓ, இது ஆறுநூறுவாய்ங்க. சரிங்க சரி சரி.
இது நானூறு.
நீங்கள் கையில் வச்சுக்க இரநூறு.
இரநூறு.
குன்னத்தூர் வந்தீங்கன்னா அக்கா கடைக்கு வந்து பாருங்கள்.
ஆ
எவ்வளோங்க அத்தா வெங்காயம் கிலோ?
முப்பது ரூபாய்ங்க கிலோ. முப்பது ரூபாய்.
கிலோ முப்பது ரூபாய்ங்க. நாட்டு வெங்காயங்களா எதுங்களா? நாட்டு வெங்காயங்க. அண்ணா உங்கள் பேருங்க?
பேர் சித்தீஸ்வரன்.
சரி சரி. நீங்கள் சந்தை இந்த எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
எல்லா சந்தைக்கு போகிறோம்.
ஓ, எல்லா சந்தைக்குமே ஓடுறீங்க. அப்படியே இந்த கையில் அப்படி ரேட்டில் அப்படியே சொல்லுங்க அப்படியே.
ரேட்டு நானூறுங்க, ஐநூறு,
இது சரிங்க சரி. இந்த நீங்கள் கையில் இருக்கிறது நானூறு.
நானூறு, ஐநூறு, பெருசு ஆயிரம்,
பெரிய அளவில் ஆயிரங்க. அது வெயிட் எவ்வளோ வருங்க?
ஒன்றரை கிலோ வரும்.
ஒரு ரெண்டரை கிலோ வெயிட் வரும். மம்முட்டி எல்லாங்க
முந்நூறு, நானூறு.
முந்நூறுலேருந்து வருதுங்க. இது மம்முட்டி பொடி எவ்வளோங்கண்ணா?
எழுபத்தஞ்சி, எண்பத்தி
ஓ சரி சரி. இந்த இந்த கத்தி எல்லாங்க?
நானூற்றம்பது, அறுநூற்றம்பது, எழுநூற்றம்பது.
சரி சரி. கூரை எவ்வளோங்க அத்தா? இருபது ரூபாய்ங்களா? உங்கள் பேருங்க? சரி சரி. எல்லா சந்தைக்கும் போகிறீங்களா? இங்கேயும் மட்டும்தானே? ஓ, எல்லா சந்தைக்குமே போவீங்க. அக்கா கடைக்கு வந்தீங்கன்னா வாங்குங்க. கூரை இருபது ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கிறாங்க. கூரை எவ்வளோங்கக்கா? இருபதுங்க.
டேய் சாரா,
உங்கள் பேர்?
எதுக்கு இதெல்லாம் எடுக்கிறீங்க?
ஏங்கண்ணா இன்ஸ்டாகிராம் சேனலுங்களா?
தோல் இன்றைக்கி நிலவரம் எப்படி போகுதுங்க? சரி சரி. தோல் எப்படிங்க? பீஸ் கணக்குங்களா எப்படிங்க?
பீஸ் கணக்கு தான், பீஸ் கணக்கு.
ஒரு ஒரு தோல் என்ன ரேட்டு வருங்க?
நாற்பது ஐம்பது இந்த மாதிரி.
ஓ, அந்த மாதிரிங்க.
ஐம்பதுலேருந்து ஸ்டார்டிங்கு, ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும்.
சரி சரி சரி. ஒரு தோல் சைஸை பொறுத்துங்களா எப்படிங்க? சைஸை பொறுத்து. இல்லை இது தோல் இந்த ஃபேக்ட்ரி போயிருங்க.
விரா
பக்கத்தில் செருப்பற செருப்பறங்கிற நம்பர் கொடுத்தா அப்படிங்க. செருப்பெல்லாம் வேஸ்ட்டு கட்டுங்களாமா அந்த ஆள் நான் பேசிக்கிறதுன்னு சொன்னால் அந்த அக்கா கேட்க.
இதெல்லாம் ஜோடி எவ்வளோங்கண்ணா? முந்நூறுவாய்ங்க. பேருங்க? ஒவ்வொரு சந்தைக்கு கொண்டு போகிறீங்களா எப்படிங்க?
பெருமாநல்லூர் தான் மெயின் உட்காந்து.
ஓ, பெருமளூருங்க நீங்கள். சரி சரி. அண்ணா வணக்கம், உங்கள் பேர்?
மணிகண்டன்.
அப்படியே முட்டையை ஒவ்வொன்றா ரேட் சொல்லுங்கள் அப்படியே.
கிலோ இருபத்தஞ்சு ரூபாண்ணா.
ஓகே. இது வந்து வேப்ப முட்டைங்களா இல்லை?
புளி மரம் கிலோ இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஓ, புளிய மரங்க. சரி சரிங்க சரி. பல்ல கிலோ கணக்கு தானுங்க.
ஆமாம், எல்லாம் கிலோ கணக்கு.
நீங்கள் எப்படிங்க ஒவ்வொரு சந்தைக்கு கொண்டு போகிறீங்களா இல்லை?
ஒவ்வொரு சந்தைக்கு போவோம்.
நீங்கள் எந்த ஊருங்க?
திருப்பூர்.
ஓ, திருப்பூர். சரி சரி.